வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே மகரிஷிகளால் சூரிய உதய நாழிகையை வைத்து அவர்கள் எப்படி, அதாவது இனி வரக்கூடிய யுகங்களில் இந்த சூரிய உதயத்தை வைத்துத்தான் அன்றன்றைய தினமும் திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள், கரணங்கள், பாவங்கள் அனைத்துமே சூரிய உதயத்திற்கு ஏற்ற மாதிரி தான் மாறிக்கொண்டு இருக்கும் என்பதை அவர்கள் அன்றைக்கே எழுதி வைத்து விட்டார்கள். எழுதி வைத்ததிலும் ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். என்னவென்றால், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கலியுகம் முடியும் வரையில் அனைவரும் இதன் பிரகாரம் கடைபிடித்தீர்களேயானால் அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்கலாம் என்று அவர்களே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கலியுகத்திலும் இது கடைபிடிக்கப்பட்டுத்தான் வந்தது. ஆனால் மனிதனாகப்பட்டவன் நாம் என்ன செய்தோம்? ரிஷிகளுக்கும் மேலானவர்கள் என்று நினைத்து கொண்டு நாம் நம்மளுடைய சௌகரியத்திற்காக காலை ஆறு மணி என்பதை மையமாக வைத்துவிட்டு அதன் பிரகாரம் அனைத்து அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடியதை நாம் கடைபிடித்து வருகின்றோம். அது மிகவும் தவறுதான். ஆகவேதான் நமது சேனலிலே ரிஷிகள் எழுதி வைத்த உண்மையான தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் இந்த பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றது நமது சேனலில் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால், அதாவது மரணித்த இறந்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே அவசியமாக போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் இருபதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சிசிரருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி இருபத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி, அதாவது பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியில் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கள் கர்மாக்களை, அதாவது சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், பித்ருக்களுக்கு திதியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கர்மாக்களை செய்தோமேயானால் நாம் அனைவருக்கும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அன நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு அவர்களுடைய கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருதோஷமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் கண்டிப்பாக வரும். இது நிச்சயம், இது உண்மைதான். இன்றைய வாசரம் பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், முப்பத்தி ஓரு நாழிகை பதினோரு வினாடி, அதாவது மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த தினத்தன்று எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவேதான் நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடிக்கு மேல் சுப பலன்களானது கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் அனைவரும் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமே ஆனால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் நமக்கு அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் அஷ்டகா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.